ஞான வழியில போகணும்னு ஆசை உள்ளவங்க, போரும்பா இந்த உலகம் போரும்பா அப்படின்னு ஞான வழியில போகணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு Tamilnadu டில் சித்தர்களுக்கு ஞான திருஷ்டியில வந்திருக்கிற அத்தனை இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்த பத்தியும் ஆழமான கம்ப்ளீட் தகவல்கள். It's an excellent magazine.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் jeevaamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று. Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
புதினா என்கின்ற புதினா பெண்களின் வரப்பிரசாதம். மாதவிடாய் சுழற்சி ஒழுங்கின்மை, அதிக நாட்கள் போக்கு, அப்போதைய வயிற்று வலி, உடல் அசதி, இடுப்பு வலி நீங்கிட மாதவிலக்கு நாட்களில் தினசரி காலை வெறும் வயிற்றில் மூன்று ஸ்பூன் புதினா சாறு அருந்தி வரவும். புதினா கீரையை அடிக்கடி சாப்பிட்டு வந்தால் உடலில் உள்ள இரத்தம் சுத்தமாவதோடு புதிய இரத்தமும் உற்பத்தியாகும். வயிற்றுப்போக்கு அதிகமாக இருந்தால் புதினா கீரையை துவையலாக அரைத்து சாப்பிட்டால் வயிற்றுப்போக்கு குணமாகும். புதினா கீரை ஆண்மை குறைவை நீக்கி முழுமையான இல்லற இன்பத்தை அனுபவிக்க உதவுகிறது. வயிற்று புழுக்களை அழிக்க இது உதவுகிறது. வாய்வு தொல்லையை அகற்றுகின்றது. புதினா கீரையை கிள்ளி போட்டு கஷாயம் வைத்து சாப்பிட்டால் இளமையுடன் வாழலாம். அரை சங்கு புதினா கீரையை குழந்தைகளுக்கு கொடுக்க கபம் நீங்கும். புதினா சாறு, பூண்டு சாறு, எலுமிச்சை சாறு இவைகளை கலந்து கூந்தலில் தடவ ஊற வைத்த பின்னர் சிறிது நேரம் கழித்து அலசினால் பொடுகு மறைந்துவிடும். புதினா இலைகளை வெயிலில் நன்றாக காய வைத்து அத்துடன் அதன் அளவில் எட்டில் ஒரு பங்கு உப்பு சேர்த்து தூள் செய்து சலித்து பாட்டிலில் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த பொடியில் தினமும் பல் தேய்த்து வந்தால் ஆயுள் முழுவதும் பல் சம்பந்தமான எந்த ஒரு நோயும் உங்களை தீண்டாது. புதினா கீரையை கஷாயமாகவோ அல்லது சூப்பாகவோ தயாரித்து அருந்தினால் இருதயம் சம்பந்தமான நோய்கள் நிவாரணம் பெறும். மஞ்சள் காமாலை, வறட்டு இருமல், வாதம், இரத்த சோகை, நரம்பு தளர்ச்சி ஆகியவற்றிற்கும் புதினா கீரை சிறந்த மருந்தாக பயன்படுகிறது.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
ஞான வழியில போகணும்னு ஆசை உள்ளவங்க, போரும்பா இந்த உலகம் போரும்பா அப்படின்னு ஞான வழியில போகணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு Tamilnadu டில் சித்தர்களுக்கு ஞான திருஷ்டியில வந்திருக்கிற அத்தனை இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்த பத்தியும் ஆழமான கம்ப்ளீட் தகவல்கள். It's an excellent magazine.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் jeevaamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.